Portrait tattoos secrets revealed இந்த காணொலியோட இரண்டாவது பகுதிக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த படத்தில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு 5 சின்ன சின்ன ink கப் எடுத்துக்கோங்க. இதில் நான் சொல்கிற மாதிரியான இங்கை நீங்கள் நிரப்புறது மூலமாக போர்ட்ரைட் டேட்டுக்கு தேவையான இந்த சாம்பல் நிறம் அல்லது பழுப்பு நிறம் அந்த வண்ணத்தை நீங்களே எப்படி பண்ணுறது அப்படின்றத நம்ம இதில் பார்க்கலாம். முதல் கப்பில் நீங்கள் 100% கருமை, அதான டார்க்கான பிளாக், அந்த நீங்கள் அந்த வண்ணத்தை வந்து நீங்கள் அதில் ஊற்றிக்குங்க. இதுக்கு அடுத்து இருக்கிற ரெண்டாவது கப்பில் வந்துட்டு தான் நாம் 10% கருமை அப்படின்றத நாம் செய்ய போகிறோம். பாருங்கள், இதில் இருக்கிற இப்போ ரெண்டாவது கப்பில் வந்துட்டு 10% கருமைன்றதுனால ஒன்று இல்லைன்னா ஒரு 2 சொட்டு மாத்திரம் நீங்கள் கருப்பு வண்ணத்தை அதில் ஊற்றிக்குங்க. இதுக்கு அடுத்து இருக்கிறது 30% கருமை. இதில் வந்துட்டு ஒரு 3 சொட்டு நீங்கள் சேர்த்துக்குங்க. இதுக்கு அடுத்து இருக்கிற கப்பில் வந்துட்டு 50% கருமை, அதாவது இதில் ஒரு 5 இல்லை 6 சொட்டு வந்துட்டு நீங்கள் கருப்பு வண்ணத்தை எடுத்துக்குங்க. இப்போ நீங்கள் இரண்டாவதாக இருக்கிற கப்பில், அதாவது 10% கருமைன்ற ஒரு கப்பில் மீதி காலி இருக்கிற இடத்துல முழுக்க வெள்ளை இங்கை கொண்டு நிரப்பிடுங்க. இதுக்கு அடுத்து இருக்கிற கப்பில், அதாவது 30% கருமையில் வந்துட்டு அதே மாதிரி மீதி இருக்கிற காலி இடத்த நீங்கள் ரெண்டாவது மூணாவது கப்லேயும் வந்துட்டு வெள்ளையை வந்துட்டு ஊற்றிட்டு கடைசி கப்பில் வந்துட்டு முழு வெண்மை, அதாவது 100% வந்து வெண்மையை வந்துட்டு முழுசாக ஊற்றி வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி செய்கிறது மூலமாக ரொம்ப சுலபமாக இந்த பழுப்பு இல்லைன்னா சாம்பல் நிற வண்ணத்தை வந்துட்டு ரொம்ப சுலபமாக நீங்கள் போர்ட்ரைட் tattoo பண்ணும்போது உபயோகப்படுத்தலாம். இது எல்லாத்தையும் நீங்கள் இந்த கருப்பு வெள்ளையை நீங்கள் கலந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு சின்ன குச்சி மூலமாகவோ இல்லை நீடில் மூலமாகவோ நல்லா வந்து கலக்கி விட்டுங்க. அதாவது ரெண்டு வண்ணமும் கருப்பும் வெள்ளையும் ஒன்றோட ஒன்று நல்லா பிளெண்ட், அதாவது சேரணும். ஒன்றோட ஒன்று நல்லா சேர்ற அளவுக்கு நீங்கள் நல்லா கலக்கி விட்டுக்குங்க. அவ்வளவுதான், முடிஞ்சுது. அதாவது நாம் டேட்டூவில் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பண்ணினா இந்த மாதிரியான gray wash. இந்த நம்ம gray wash அப்படின்றத நாமளே இதை தயாரிச்சிட்டோம். அதாவது இந்த பழுப்பு இல்லைன்னா சாம்பல் நிற வண்ணத்தை வெறும் கருப்பு வெள்ளையை கொண்டே வந்துட்டு நாம் உருவாக்கிட்டோம். இதுக்காக நீங்கள் தனியாக வந்து இந்த கிரே கலரை வந்துட்டு நீங்கள் வாங்கணும்னு ஒரு அவசியம் இல்லை. இதில் இன்னொரு ஒரு வழிமுறையும் இருக்குது. இந்த மாதிரி நாம் சாம்பல் நிறத்தை பண்ணுறது இது ஒரு எல்லா tattoo கலைஞர்களும் பின்பற்றக்கூடிய ஒரு வழிமுறை. இதில் இன்னொரு வழிமுறை என்ன இருக்குதுன்னா, இதில் இரண்டாவது முறை வந்துட்டு நாம் இந்த வெண்மை நிறத்தை பயன்படுத்துறதுக்கு பதிலாக, அதாவது கருமையோட வெண்மையை சேர்த்து இந்த சாம்பல் நிறத்தை பயன்படுத்துறதுக்கு பதிலாக இதில் இன்னொரு விஷயத்தை நாம் சேர்க்கலாம். அதாவது வெள்ளைக்கு பதிலாக நாம் முதல்ல சொன்ன மாதிரியே நீங்கள் முதல் கப்பில் முழுக்க முழுக்க 100% கருமையை வந்து ஊற்றிடுங்க. மீதி எல்லாமே அதே மாதிரி தான். 10%, அதுக்கப்புறமா வந்து ஒரு 30%, அதுக்கப்புறமா ஒரு 50%. இதில் நம்ம வெள்ளை இங்குக்கு பதிலாக டிஸ்டில்டு வாட்டர், அதாவது சுத்திகரிக்கப்பட்ட நீர், இது ஒரு மருத்துவத்துறையில் இது ரொம்ப ஒரு முக்கியமான தேவையாக இருக்குது. இந்த டிஸ்டில்டு வாட்டரை நாம் இதில் வந்து உபயோகப்படுத்துறது மூலமாக கருப்போட அதாவது அடர்த்தியை வந்து நாம் குறைக்கலாம். பாருங்கள், இதுதான் வந்துட்டு டிஸ்டில்டு வாட்டர். இது வந்து எல்லா மருந்தகத்துலேயும் கிடைக்கும். இது மாத்திரம் இல்லாமல் நாம் முன்னணி தயாரிப்பு நிறுவனங்களான, அதாவது tattoo ink தயாரிக்கிற நிறுவனத்துக்கிட்டே இந்த கருமையை வந்துட்டு நம்ம அடர்த்தி குறைய வைக்கிறதுக்கான இந்த டில்யூஷர் இதுவும் வந்து கிடைக்குது. ஆனால் இது கொஞ்சம் விலை அதிகம். அதுக்கு பதிலாக நாம் வந்துட்டு இந்த டிஸ்டில்டு வாட்டரை வந்துட்டு நாம் உபயோகிக்கலாம். இது உபயோகிக்கிறது மூலமாக அந்த கருப்போட 100% அடர்த்தியை வந்துட்டு முழுக்க முழுக்க நீர்த்து போக செய்யுது. கருப்பு வண்ணத்தை நீர்த்து போக செய்யறது மூலமாக இந்த நம்ம சாம்பல் நிற வண்ணத்தை வந்து நம்ம சுலபமாக எடுத்துகிட்டு வரலாம். இந்த மாதிரி நம்ம செய்கிறது மூலமாக நீங்கள் வெறும் போர்ட்ராய்ட் டேட்டுக்கு மாத்திரம் இல்லாமல் நீங்கள் வேறு எந்த விதமான tattoo இருந்தாலும், அதாவது ஷேடிங்கில் வந்துட்டு அடர்த்தி, அதாவது டார்க் அப்படி இல்லைன்னா லைட், அந்த மாதிரி இடங்கள்ல வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி முறையும் வந்துட்டு நீங்கள் உபயோகிக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு முறையில் எந்த முறை வந்துட்டு எனக்கு உகந்தது அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா, நான் முதல் முறையை தான் நான் தேர்ந்தெடுப்பேன். ஏன்னா கருப்பு வெள்ளை இது ரெண்டுத்தையுமே கலந்து நாம் சாம்பல் நிறத்தை பண்ணும்போது இதோட முடிவு வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. நீங்கள் வந்துட்டு உபயோகிக்கும்போது உங்களுக்கு ரெண்டு முறையும் வந்து பரிசோதித்து பாருங்கள். நீங்கள் செய்ய போகிற, அதாவது நீங்கள் tattoo செய்ய போகிற வாடிக்கையாளரோட சருமம் எந்த முறையை வந்துட்டு நல்லா சரியாக வந்து ஒத்து போகுது அப்படின்றதுக்கு மேலே நீங்கள் எந்த வழிமுறையை தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்றது உங்களை பொறுத்து இருக்குது. இந்த சாம்பல் நிறத்தை இப்போ நாமளே வந்து சுலபமாக தயாரிச்சிட்டோம். இதுக்கப்புறம் இந்த சாம்பல் நிறத்தோட முடிவு வந்து எப்படி இருக்குது அப்படின்னுட்டு நாம் இப்போ வந்து 5 ஃப்ளாட் மேக்னம் நீடில் நான் உங்களுக்கு செய்து காமிக்கிறேன். இது வந்து செயற்கையான தோல் மேலே ஒரு ரோஜா பூ இதழுக்கு வந்துட்டு எப்படி வந்துட்டு 100% ஒரு கருமை அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த 10% 30% அப்படின்ற இந்த ஒரு கருமையை வந்துட்டு, அதாவது சாம்பல் நிறத்தை நான் செய்து காமிக்கிறேன். உங்களுக்கு இதோட வித்தியாசம் வந்துட்டு நீங்கள் சுலபமாக பார்க்க முடியும். நீங்களும் இதே மாதிரி இந்த மாதிரியான ஒரு சாம்பல் நிற கலவையை செய்துட்டு நீங்கள் செய்து பாருங்கள். ஒரு tattoo வந்து நீங்கள் செய்து பாருங்கள். இதுக்கப்புறம் உங்களுக்கு இதோட முடிவு எப்படின்றது நீங்கள் சுலபமாக தெரியும். இதையே வந்துட்டு நீங்கள் உங்களோட வாடிக்கையாளரோட சருமத்து மேலே முயற்சி செய்யலாம். இப்போ நாம் ஒரு செயற்கையால் ஆன ஒரு தோல் மேலே முதல்ல கப்பில் இருக்கிற 100% கருமையை நாம் பயன்படுத்தி எப்படி இதழோட, ரோஜா இதழோட அடிப்பாகம் எப்படி எவ்வளோ வந்து அடர்த்தியான ஒரு கருமையில் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஷேடிங் பண்ணும்போது உங்களுக்கு உகந்த முறை எதோ நீங்கள் அது எந்த முறையாக இருந்தாலும் பண்ணலாம். ஏன்னா ஒரு இதழோட அடிப்பாகம் அடர்த்தியாக கருமையான வண்ணத்தில் இருக்கணும். இதை வந்துட்டு நீங்கள் கருப்பு பதிலாக சிவப்பு வண்ணத்தையும் நீங்கள் பயன்படுத்தலாம். நீங்கள் எப்படி இந்த சாம்பல் நிறத்தை நீங்களே வந்து தயாரிச்சிங்களோ அதே மாதிரியே இந்த சிவப்பு கூட வெண்மையை சேர்த்து இளஞ்சிவப்பாகவும் நீங்கள் செய்யலாம். ஏன்னா நான் இப்போ வந்து உங்களுக்கு ஒரு போர்ட்ரைட் டேட்டுக்கு முக்கியமான அந்த சாம்பல் நிறத்தை வந்துட்டு பயன்படுத்துறது எப்படி அப்படின்றதுக்காக இப்போ வந்துட்டு நான் உங்களுக்கு சிவப்பு வந்துட்டு நான் கலவை செய்து காமிக்கல. இப்போ நான் கருப்பு பண்ணதுனால உங்களுக்கு ஒரு ரோஜா இதழ் கருப்பாக இருந்தால் எப்படி இருக்கும், அதோட அடர்த்தியான வண்ணம், அதுக்கு கீழே ரொம்ப அடர்த்தி குறைவான ஒரு வண்ணம், இது ரெண்டையும் வந்துட்டு இது ரெண்டோட வித்தியாசத்தையும் நீங்கள் இப்போ பார்க்கலாம். நீங்கள் கருமையான வண்ணத்தை உபயோகித்ததுக்கப்புறமா நல்லா நீங்கள் கழுவிடுங்க. இதுக்கடுத்து இந்த 10% நம்ம கருமை இருக்கிற, அதாவது 1 இல்லை 2 சொட்டு தான் நாம் வந்து இதில் கருப்பு வண்ணத்தை உபயோகிச்சிருக்கிறோம். பாருங்கள், இந்த 10% கருமையை பயன்படுத்தி உங்களுக்கு நீங்கள் இங்கே தொடும்போது தெரியும் அந்த சாம்பல் நிறத்தோட வண்ணம். இதை பயன்படுத்தி அந்த ரோஜா இதழோட மீதம் இருக்கிற பகுதியை நாம் இந்த gray wash அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிரே ஷேடிங் மூலமாக நம்ம பண்ணலாம். நீங்கள் நிரப்பும் போதே எப்படி அழகாக தெரியுது இந்த சாம்பல் நிறம்.
இந்த tattoo முழுக்க முழுக்க குணமானதுக்கப்புறம் இந்த மாதிரியான ஒரு வித்தியாசம், அதாவது அடர்த்தி அடர்த்தி குறைந்த பகுதி, அதாவது டார்க் அண்ட் லைட், இந்த மாதிரியான ஒரு வித்தியாசம் நீங்கள் செய்கிற டேட்டுவோட அழகை இன்னும் மேலும் கூட்டி காமிக்கும். இதை நீங்கள் செய்யும்போதே தெரியும் இந்த சாம்பல் நிறம் எவ்வளவு அழகாக இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி ஒரு முடியோட பகுதியில், இதழோட முடியோட பகுதியில் நீங்கள் இந்த பெண்டுலம் ஷேடிங் முறையை பயன்படுத்தி நீங்கள் பண்ணும்போது அந்த ஷேடிங் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு முடிவை கொடுக்கும். இது செயற்கையான தோல் மேலவே வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு முடிவை கொடுக்கும்போது, ஒரு தெளிவான முடிவை கொடுக்கும்போது உங்களோட வாடிக்கையாளரோட சருமத்தில் இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்றதுல கொஞ்சம் கூட சந்தேகமே இல்லை. நீங்களும் இந்த மாதிரி ஒரு முறையை உபயோகப்படுத்தி இதோட முடிவு எப்படி வந்தது அப்படின்றது என்னோட கமெண்ட் செக்ஷனில் எனக்கு தெரிவிங்க. நான் இப்போ முழுக்க முழுக்க இந்த 10% கருமையை பயன்படுத்தி இந்த முழு ரோஜா பூவையும் நான் முதல்ல அடிப்பாகத்திலிருந்து நான் தொடங்குகிறேன். எல்லா இடத்துக்கும் வந்துட்டு இந்த 10% அதாவது சாம்பல் நிறத்தையே நான் கொடுக்குறேன். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உள்பகுதியில் வந்துட்டு அந்த 100% கருமையை நாம் கொடுக்கும்போது உங்களுக்கு ரொம்ப தெளிவாக அந்த அடர்த்தி அடர்த்தி குறைவான பகுதி அப்படின்ட்டு ரொம்ப விளக்கமாக தெரியும். இந்த மாதிரி நீங்கள் எந்தெந்த ஒரு குறிப்பிட்ட டிசைனை நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கே தெரியும் எந்த இடத்துல அடர்த்தி அதிகமாக இருக்கணும், எந்த இடத்துல அடர்த்தி குறைவாக இருக்கணும் அப்படின்னு. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கொடுக்கும்போது நீங்கள் செய்கிற tattoo வந்துட்டு ரொம்ப அற்புதமாக வரும். இப்போ நான் இந்த இதழோட அடிப்பாக்கத்தில் 100% கருமை, அந்த அடர்த்தியான கருமையான வண்ணத்தை நான் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ரோஜா இதழோட அடிப்பாகத்தில் இருக்கிற எல்லா பகுதிக்கும் இந்த அடர்த்தியான கருமையை கொடுக்கும்போது டார்க் அண்ட் லைட் ஷேட் வந்துட்டு எப்படி தெரியுதுன்னு நம்ம பார்க்கலாம்.
இந்த செயற்கையான தோல் பகுதி மனித சருமத்தை விட உறிஞ்சிற தன்மை வந்து ரொம்பவும் குறைவு. அதனால் உங்களுக்கு வித்தியாசம் கொஞ்சம் சிறிய அளவில் தான் வந்து உங்களுக்கு தெரியும். நீங்கள் உண்மையான ஒரு மனித சருமத்தின் மேலே செய்யும்போது உங்களுக்கு ரொம்ப சுலபமாக இந்த வித்தியாசம் dark and light shading effect வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக தெரியும். பாருங்கள், முடிந்தது. இதுதான் நான் உங்களுக்காக இது ஒரு சின்ன ஒரு பரிசோதனை. உங்களுக்கு இது எல்லாம் தெளிவாக தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மறுபடியும் இன்னொரு சுவாரஸ்யமான ஒரு tattoo டியூட்டோரியல் பகுதியில் ஒரு காணொலியில் நம்ம சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Tattoo 18 ஒலி அலைவரிசைக்கு சந்தாதாரராக ஆகலைன்னா நீங்கள் அவசியமாக சந்தாதாரர் ஆகிடுங்க. இது மூலமாக என்னோட காணொலிகள் தொடர்ச்சியாக உங்களுக்கு வந்து சேரும். இந்த மாதிரி tattoo கலையை கற்றுக்கணுன்னு ஆர்வம் இருக்கிறவங்களுக்கு இந்த காணொலியை பகிருங்கள். இதிலே பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் இந்த dark and light shading effect எப்படி இருக்குன்னு. இந்த காணொலியை இறுதி வரைக்கும் தொடர்ந்து பார்த்ததற்கு நன்றி. மறுபடியும் இன்னொரு காணொலியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.